வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருந்தாங்க. நூறுரூவாய் கட்டண தரிசன வரிசையில் அந்த வளாகம் இன்னும் ஃபுல்லாகலை, அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டமே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப எம்டியாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எப்போ வந்தீங்க, எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியாது. நண்பர்களுடன் வால்பாறை வரை போகிறோம். இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம், வர்றதுக்கு திங்கக்கிழமை காலையில் ஆகிரும். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அதனால பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்ம ஃபேமிலிஸ் யாராவது வந்தீங்க அப்படின்னா மறக்காம இதே வீடியோவில் டேட் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம சேனலை புதிதாக யாராவது பார்த்துட்டு இந்த டேட்டில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கடைசியாக போட்ட வீடியோவில் தான் பார்ப்பாங்க. அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தா அவங்க பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அன்னதான மண்டபம் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ராஜகோபுரத்திற்கு முன்புற வாசல்ல இருந்து நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் நடந்து வரணும். அந்த கார்னரில் தான் அன்னதான மண்டபம் இருக்கும். அதே இது கீழே கடற்கரையில இருந்துன்னா சண்முக விலாசத்துல இருந்து நேராக ஏறி மேலே வருவாங்க. அதில் மேலே ஏறி வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் தான் அன்னதான மண்டபம் இருக்கும். அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் கூட்டம் கோயிலில் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே அன்னதான கூடத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.